பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு வீடு கூட இல்லை. எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்குன்றது பாருங்கள். இந்த இருக்கிற இந்த பெட்டெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஈரமாக இருக்குது. பாட்டி போத்துக்கிற பெட்ஷீட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரமாக இருக்குது. பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு யாருமே இங்கே ஆள் இல்லாததுனால ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க பாட்டி.
வேண்டியா.
உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி ஏதாவது யாருன்னா இங்கே நம்ம இடத்துல யாராவது இருந்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இருக்கிற வீட்டை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க நண்பர்களே. பாட்டி அம்மாவுக்கு என்னால் முடிஞ்சது இட்லி மட்டும்தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. நான் இப்போது இந்த இடத்துல ஒரு டூருக்காக வந்திருந்தேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டிக்காக அந்த இட்லி கொடுத்தோம். அதுக்காக சொல்கிறேன் நண்பர்களே, கொஞ்சம் தயவு பண்ணி நம்ம.
போதும், போதும்.
இருங்கம்மா, இருங்கம்மா, ஊற்றிங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. சட்னி வேணுங்களா?
தண்ணி ஊற்றி ரெடி ஊற்றி.
ஆ, நான் தரேம்மா, தரேம்மா.
அப்படி ஊற்றி.
இதோ தரேம்மா, தரேம்மா.
சாப்பிட்டுக்கணும்.
பொறுமையாக, பொறுமையாக, பொறுமையாக சாப்பிடுங்கம்மா.
போதும் போதும்.
இருங்கம்மா, இருங்கம்மா. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிட்டுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
நான் பேர் பிள்ளைங்களுக்கு
இந்தாங்கம்மா, கார சட்னி இந்த பக்கம் ஊற்றுறேன்.
இல்லை.
ம்.
கொஞ்சம் சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டு வந்துங்க.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. என்னம்மா இருக்குது மனுஷனுக்குள்ள? சாக போகிறவன் தானம்மா மனுஷன். ம்.
போதும்.
வாழறவனாம்மா மனுஷன்?
ம். என்ன பண்ணுறது?
40 வருஷம் வாழ போகிறோம், 50 வருஷம் வாழ போகிறோம். அதுக்கப்புறம் சாவறது தானம்மா ஒரே முடிவு.
இருந்தாங்களா?
ஆமாம்மா.
நான் கவுண்டரும்.
ம்.
உங்களால விட மாட்டாங்க.
ம். உங்கள் பசங்களாம் இருக்காங்களாம்மா?
இருக்கிறாங்களா.
பசங்க கூட வந்து பார்க்க மாட்டாங்களாம்மா உங்களை?
நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஓ, பசங்க யாருமே வர மாட்டாங்களா இங்கே?
வருவாங்க, எனக்கு தூரத்தில் இருக்கிறாங்க.
ஓ.
பணம் குத்தமாக.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா எனக்கு உங்களை பார்க்கும்போது. காலையில் பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, கஷ்டமாக.
இல்லை.
ஆ.
காலையில் போனேன்னா பசங்களை கல்யாணம் பண்ணி இப்போ பிள்ளையாட்டம், நம்ம பிள்ளையாட்டம்.
ஓ.
குழந்தை கட்டி கொடுத்து நான் குழந்தை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குமா எனக்கு உங்களை பார்க்கும்போது.
வரேன்னாங்க, கூட்டிட்டு வரேன்னாங்க வந்து.
ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர், சொம்பு.
தண்ணிக்கோங்க.
தண்ணி வெளியில் இருக்குன்றாங்க பாட்டியம்மா. இந்த ரூமு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு இருந்தேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காலையில் இந்த வீட்டை நான் வந்து ஃபுல்லாக முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த பாட்டிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி, ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ அது போல் ஏதாவது பண்ணிங்கன்னா இந்த பாட்டிக்கு கொஞ்சம் புண்ணியமாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச உதவி மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம் எல்லாமே வந்து செழிப்போடு வாழும். கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏழைகளுக்கு யாரும் இல்லை. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணி இவங்களை காப்பாற்றணும். இந்த வீட்டுக்குள்ளே எது வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாட்டி சைலண்ட்டாக தான் படுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு
போதுமா, போ.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டோன்னே நான் போகிறேம்மா. சாப்பிடுங்கம்மா.
இப்போ சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டேம்மா, நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நான் சாப்பிட்டு தான் வந்தேம்மா இப்போ. ஆமாம்மா.
சொல்லுங்க.
இருங்கம்மா, இருங்க. அது கீழே கொட்டுது. இப்போ சாப்பிடுங்கம்மா. இந்த இடத்துல இந்த துணியை வச்சுட்டா கொட்டாது. இப்போ சாப்பிடுங்கம்மா. அவ்வளோதான், ஒரு ஃபிக்ஸட் பண்ணிட்டேன். பாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பார்ப்போம். இப்போ இருட்டாக இருக்குது, அதனால் பாட்டி சரியாக தெரியல. காலையில் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறவங்க நம்பர் சொல்கிறேன் நான். அப்படி இல்லைன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியுடைய அக்கௌண்ட்டில் நான் என்ன, சாரி, பாட்டியுடைய அக்கௌண்ட் கிடையாது. என்னால் முடிஞ்ச இந்த வீட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டு பாட்டிக்கு ஒரு நிம்மதியான அந்த உடையும் உணவும் கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்தாங்கம்மா, சாம்பார் ஊற்றிக்கம்மா.
போதும், போதும்.
இல்லைம்மா, இல்லை, ஊற்றி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
அது
போதுமா?
சாப்பிடுந்தாலும் போதுமே.
சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேம்மா நான். காலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பர்தா ஒன்று இருக்குது வீட்டில், பைக், வண்டியில், காரில். இந்த பர்தா கொடுத்து பாட்டியை படுக்க வைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். மழை பெஞ்சாலே ரொம்ப எனக்கு மன கஷ்டமாக இருக்குது. நாலு ஓடு, இந்த பக்கம் ஓடு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பர்தா போட்டிருக்காங்க. இருக்கிற பர்தாவும் வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சு போயிருக்கு.
நான் ஊருக்கு இருக்கிறேன்.
என்னம்மா?
அது ஊருக்கு தான்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
போச்சு, ஃபோன் பண்ணுங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ஃபோன் பண்ணிட்டு.
சரிங்கம்மா.
கண்டு தான் வந்துடலாம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அப்புறம் கண்டு போதெல்லாம் கொஞ்சம் மாதிரி கொண்டு வரும்.
சரிம்மா, சரிம்மா, சரிங்கம்மா.
அது யாரும் சாவும் இப்போ.
ஓ, சரிம்மா, சரிம்மா. நீங்களாம் சாமி மாதிரிம்மா எங்களுக்கு.
என் கவுண்டரெல்லாம் வீட்டு வீட்டு வாங்குவாங்க.
ஆ, ஆ, ஆ.
வர்றவங்களாம் வருவாங்க.
ஓ, ஓ.
நம்ம வீட்டில். நம்ம வீட்டுக்கு வந்து நான் காப்பி வச்சு கொடுப்பாங்க கவுண்டரு.
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கூட யாரும் வாங்கி தர மாட்டாங்களாம்மா இங்கே? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட யாரும் வாங்கி தர மாட்டாங்களா?
வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வர மாட்டாங்க, வாங்க மாட்டேன். அது நொழுகுன்னு பேசுகிறாங்க.
ஓ.
அதுதான் நான் இது.
சரி, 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 சரிங்கம்மா. நீங்கள் வயிறார சாப்பிட்டா தானேம்மா நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். ஆ, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா எனக்கு.
இந்த ஆறு அவன் எட்டி கூட போக மாட்டான்.
ஓ.
ஆடு ஓட்டி வந்து வரான். ஆடு பார்த்துட்டு பார்த்தாலும்.
புரியுது, புரியுது.
ஆடு.
புரியுது, புரியுது, புரியுதுப்பா. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இந்த பாட்டிக்கு இருக்காங்க. ஆனால் ஒரு நபர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு உதவி பண்ண மாட்டேன்றாங்க. பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கௌண்ட் நம்பரும் என்னுடைய ஜிமெயில் நம்பரும் அனுப்பி வைக்கிறேன்.
ஃபோன் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாம்மா. உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியை வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து பாட்டியை பார்த்துட்டு, எனக்கு வந்திருக்கிற பணமும் ப்ளஸ் நான் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் பணமும் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி கையில் சேர்த்துட்டு நான் வீட்டுக்கு போவேன்.
ஆலோசனை பண்ணிக்கிறேன்.
என்னுடைய பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் ஒவ்வொரு ரூபாயும் பாட்டிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செலவு பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பயுமே வயதான முதியோர்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.